வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சொற்பனந்தல் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜவேல், வயது அறுபத்தி ஐந்து. இவரது மனைவி இறந்துவிட்டார். இவரது வீடு மற்றும் விவசாய நிலங்களை இவரது மகன் பூபதி எழுதி வாங்கிக் கொண்டு ராஜவேலுவிற்கு சாப்பாடு போடாமல் வீட்டை விட்டு துரத்தினார். ராஜவேலு கோவில் வாசலில் யாசகம் பெற்று கஷ்ட ஜீவனம் நடத்தி வந்தார். மகனிடம் இருந்து தனது சொத்துக்களை மீட்டுத்தர வலியுறுத்தி கலெக்டர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயற்சித்தார். போலீசார் தடுத்தனர். மகனிடம் இருந்து சொத்துக்களை மீட்டுத்தர கோரி ராஜவேலு கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தார். போலீசார் விசாரித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர், நடுவட்டம், மசினகுடி பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்து நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இங்கு நிலவும் மிதமான காலநிலை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. தென்னகத்தின் நீர்த்தொட்டி என அழைக்கப்படும் ஓவேலி வனப்பகுதியில் உற்பத்தியாகும் ஆறுகளில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இப்பகுதியில் எங்கு திரும்பினாலும் பசுமை வனங்களும் வெண்மை நிறத்தில் விழும் அருவிகள் என கண்களுக்கு விருந்தளிக்கின்றன. அவ்வப்போது படர்ந்து செல்லும் மேகமூட்டம், பசுமையான தேயிலை தோட்டங்கள் உள்ளூர் மக்களை மட்டுமின்றி அப்பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளையும் வெகுவாக கவர்ந்து வருகிறது. உள்ளூர் மக்கள் கூறுகையில், மழையின் போது ஆறுகள், நீர்வீழ்ச்சிகளில் தண்ணீர் மண் கலந்த நிலையில் காணப்படும். இங்குள்ள நீர்வீழ்ச்சிகள், ஆறுகளில் மழையின் போது வெள்ளம் ஏற்பட்டாலும் ஆறுகளில் தண்ணீர் வெண்மையாகவே காட்சியளிப்பது இப்பகுதியின் சிறப்பாகும் என்றனர். தமிழகத்தில் உள்ள பதினெட்டு கிளை சிறைகளை மூடுவதாக Dinamalar நாளிதழில் கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி செய்தி வெளியானது. இதுகுறித்து தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை நுண்ணறிவு மற்றும் விழிப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் கூறுகையில், தமிழகத்தில் உள்ள பதினெட்டு கிளை சிறைகளை நிரந்தரமாக மூடுவதற்கு சிறைத்துறை சார்பாக எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் திருவிக்க வீதியில் பதிவுத்துறை இணை சார்பதிவாளர் அலுவலகம் இயங்குகிறது. இங்கு லஞ்சம் கோர தாண்டவம் ஆடுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து டிஎஸ்பி சத்யராஜ் தலைமையில் போலீசார் வியாழன் இரவு இணை சார்பதிவாளர் அலுவலகத்தில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். விடிய விடிய நடந்த சோதனையில் கணக்கில் வராத நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். அதே அலுவலகத்தில் கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய ரெய்டில் கணக்கில் வராத எண்பதாயிரம் ரூபாய் சிக்கியது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் உடன் நடந்த கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்றது. போரில் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கார்கில் வெற்றி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள கார்கில் நினைவிடத்தில் அரசு சார்பில் வெற்றி தின விழா கொண்டாடப்பட்டது. முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், திருமுருகன், டிஜிபி நிவாஸ், காவல்துறை, ராணுவ அதிகாரிகள் மற்றும் முன்னாள் ராணுவத்தினர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். கார்கில் போரில் பங்கேற்ற புதுச்சேரியைச் சேர்ந்த வீரர்களை முதல்வர் ரங்கசாமி கௌரவித்தார். கார்கில் போரில் எதிரிகளின் முகாமில் புகுந்து நான்கு பேரை சுட்டுக் கொன்று எதிரிகள் முகாமை அழித்த திருச்சியைச் சேர்ந்த மேஜர் சரவணன் நினைவிடத்தில் கார்கில் வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. N C C group commander colonel Vijayakumar, நிர்வாக கமாண்டர் கர்னல் ஷியாம், போக்குவரத்து கூடுதல் துணை ஆணையர் திருமலை ராஜன், நகராட்சி உதவி ஆணையர் சண்முகம், முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கம் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தஞ்சாவூர் கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. மத்திய பட்ஜெட்டில் தமிழக விவசாயிகள் புறக்கணிக்கப்பட்டதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் காவிரி பாதுகாப்பு சங்கம் குற்றம் சுமத்தியது. மத்திய பட்ஜெட்டை கண்டித்து வெளிநடப்பு செய்வதாக கூறி விவசாயிகள் கூட்டத்திலிருந்து வெளியேறினர். அதைத் தொடர்ந்து கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே.
விவசாயிகளுக்கு இல்லையே, விவசாயிகளுக்கு இல்லையே.
நாகை மாவட்டம் தெற்கு பொய்கை நல்லூரில் கடந்த பதினெட்டாம் தேதி வீட்டில் தூங்கிய விதவை தாய் மற்றும் மகளுக்கு காரைக்காலை சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்து கத்தியால் தாக்கி தப்பினார். இதில் பாதிக்கப்பட்ட விதவை பெண் நாகை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். முத்துக்குமாரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். முத்துக்குமாருக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தி விதவை பெண்கள் வாழ்வுரிமை சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட விதவை பெண்கள் கலந்து கொண்டனர். கைம்பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
போராடுவோம், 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 பெண்களுக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். பெண்களுக்கு நீதி கிடைக்கும்.
பெண்களுக்கான நீதி அதுதான் வர அவமானம்,
நாட்டுக்கே அவமானம்,
நாட்டுக்கே அவமானம்.
பொருட்களை இழுத்து மூடு,
போதைப் பொருட்களை
பொருட்களை ஒழிக்கணும், போதைகள்.
போதைப் பொருட்களை ஒழிக்கணும்.
மதுரையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த கிரிக்கெட் வீரர் நடராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கிரிக்கெட்ல வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு வாய்ப்புகள் தர்றாங்க?
வாய்ப்புகள் இல்லைன்னா நான் இங்க உங்களுக்கு உங்க முன்னாடி இந்த மாதிரி நடராஜனா வந்து இருந்திருக்க முடியாது.
இல்ல, சமீப காலமா நடராஜன் கிரிக்கெட் வீரர் நடராஜன் அவர்களை வந்து சமீப காலமா விளையாட்டுல பார்க்க முடியல.
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி எதுவும் இல்ல, அந்த மாதிரி கிடையாது. இடையில எனக்கு நிறைய இன்ஜுரிஸ் இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் பிரேக் அப் அண்ட் டவுன்லேயே இருந்தேன். ஸோ இந்த வருஷம் ஐபிஎல் நல்லபடியா பண்ணேன். ஸோ ஆல்வேஸ் நான் அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் கிடையாது. ஏன்னா என்னோட வேலையை என்னோட ப்ராசஸ் வந்து நல்லபடியா பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல சார், அதுலயுமே வந்து சில ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பதாகவும் அரசியல் மாதிரி இதுக்குள்ளேயும் கிரிக்கெட்லயும் ஒரு பெரிய அரசியல் இருக்கு.
இல்லைங்க, அந்த மாதிரி
அவர் வந்து நடராஜன் புறக்கணிக்கப்படுறாரு, பல்வேறு விளையாட்டுகளை அவரை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ரசிகர்கள் இடத்துல இருக்கு சார்.
இல்ல, இல்ல அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. அந்த மாதிரி எனக்கு நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தாட் எனக்கும் வந்தது கிடையாது. கிரிக்கெட் நல்லபடியா போயிட்டு இருக்கு, நல்லபடியா நானும் நல்லபடியா விளையாண்டுட்டு இருக்கேன். ஸோ ஐபிஎல் இந்த சீசன் நல்லபடியா போச்சு.
ஐபிஎல் அளவுக்கு பிரபலம் ஆயிடுச்சா? இன்னும் தேவைப்படுதா உங்களுக்கு?
கண்டிப்பாங்க, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஐபிஎல்க்கு அடுத்தது எல்லா ஸ்டேட்லயும் வந்து டிஎன்பிஎல் டிஎன்பிஎல் மாதிரி எல்லா ஸ்டேட்லயும் வந்து இந்த பிரீமியம் லீக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடக்குது. பட் ஐபிஎல்க்கு அப்புறம் அதிகமா வாட்ச் பண்றது இந்த டிஎன்பிஎல் தான். ஸோ இந்த டிஎன்பிஎல் இருந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட ஆடுறாங்கன்னா அதுக்கு காரணம், முக்கிய காரணம் இந்த டிஎன்பிஎல் தான். ஏன்னா ஏன் சொல்றேன், நானும் டிஎன்பிஎல் மூலியமா தான் வந்தேன். ஸோ அது வந்து நல்லாவே இன்னும் நல்லா ரீச், நல்லாவே ரீச், நல்ல ரீச் இருக்கு. நிறைய பர்சன், நிறைய பசங்க, சின்ன சின்ன பசங்களுக்கு நிறைய டேலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ டிஎன்பிஎல் வந்து தமிழ்நாடுல இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் கிராமப்புற இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு நல்ல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. என்னோட வேலையை நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கேன். அது கிடைக்கிறப்ப அது கண்டிப்பா கிடைக்கும்.
சார், படங்களை நடிக்க வந்தா வாய்ப்பு இல்லை சார்.
சான்ஸே இல்லைங்க. மீடியா முன்னாடி பேசுறதே ரொம்ப சரியா பேசுறேன்.
Thank you.
Thank you.